பொதுக்காலம் பதினேழாம் ஞாயிறை நாம் இன்று சிறப்பிக்கிறோம். ஜூலை மாதம் இறுதி வாரத்தை திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தாத்தா பாட்டிய தினமாக, முதியோ தினமாக, பெரியோ தினமாக, கிராண்ட் பேரண்ட்ஸ் டே என சொல்லி கொண்டாட நமக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த விழாவை திருத்தந்தை அவர்கள் நம்முடைய திரு அவைக்கு அறிமுகப்படுத்துகிறார். இந்த விழாவை அறிமுகப்படுத்துவதற்கு அடிப்படையாக இருந்த திருவிழா இருபத்தி ஆறாம் தேதி நாம் கொண்டாடிய அண்ணா சுவக்கின் இவர்களுடைய விழாவின் முன்னிட்டு மரியாவின் பெற்றோர்களும் ஆண்டவர் இயேசுனுடைய தாத்தா பாட்டியுமாய் இருக்கக்கூடிய இவர்களுடைய விழாவை திரு அவை கிராண்ட் பேரண்ட்ஸ் டே தாத்தா பாட்டிய தினமாக கொண்டாட நம்மை அழைக்கிறார். இருபத்தி ஒன்றாம் தேதி அறிமுகப்படுத்தினார். இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நான்காவது தாத்தா பாட்டியை அகில உலக தாத்தா பாட்டிய தினமாக திரு அவை, கத்தோலிக்க திரு அவை இந்த நாளை வைத்து கொண்டாடுகிறது. எனவே இந்த நாளிலே தாத்தா பாட்டியுடைய தின விழாவை கொண்டாடுகிற இந்த வேளையில் நம்முடைய பங்கில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் நிறைய பேர் தாத்தா பாட்டிகளாக இருக்கிறார்கள். பேரப்பிள்ளைகளை பெற்றெடுத்து தாத்தா பாட்டியர்களாக இருக்கிறார்கள். உறவின் அடிப்படையிலே தாத்தா பாட்டி என்பது ஒன்று, வயது முதிர்ந்த நிலையிலே இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி என்பது ஒன்று. இங்கே இருக்கிறவர்கள் வயதின் அடிப்படையிலே இங்கே நமக்கு வந்திருக்கிறார்கள். எழுபது வயதுக்கு மேலாக இருக்கிறவர்களை வின்சென்ட் பால் சபையினர் அழைத்து இன்றைக்கு அவர்கள் இந்த விழாவை சிறப்பித்து இவர்களுக்காக ஜெபிக்க அழைத்திருக்கிறார்கள். நாமும் அவர்களுக்காக ஜெபிப்போம். முதுமை என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத, விரும்பாத ஒன்று. ஒரு கட்டத்திலே பின்பாக இருக்கக்கூடிய நாம் சில ஆண்டுகள் கழித்து முன்பாக வரப்போகிறோம். நாம் அங்கேயே உட்கார்ந்திருக்க போவதில்லை. இந்த இளமை பருவத்திலேயே நீடிய நாள் நெடுநாள் வாழப்போவதில்லை. யாரோ ஒரு குருவானவர், பங்கு தந்தை அன்றைய சூழ்நிலையிலே முதியவருடைய விழாவை வைக்கிற போது, பெரியவருடைய விழாவை வைக்கிற போது இரண்டாவது வாரம் அவர்களை ஓய்வெடுக்க சொல்கிறார். மூன்றாவது வாரம் அவர்கள் ஓய்வெடுக்க செல்லுகிற போது அங்கே மக்கள் அவரை தேடி வருகிறார்கள். அங்கே ஆயினில்லா ஆடுகளை போல் இருந்தமையால் அவர் மீது இயேசு பரிவு கொள்கிறார், பலவற்றை கற்பித்தார். மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை அதை தொடர்ந்து இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். அவர்கள் நீண்ட நேரம் நீண்ட நாட்கள் அவங்களை இயேசுனுடைய போதனையை கேட்டதால் அவர்கள் பசி மயக்கத்தில் இருக்கிறார்கள் என்று அவர்களுக்கு உணவு கொடுக்கிற பகுதி பார்க்கிறோம். இன்றைய வாசகங்கள், முதல் வாசகம் சரி, நற்செய்தி வாசகம் சரி, ஒரு கருத்தை முன்வைக்கின்றன.
சில ஒப்புமைகள் இருக்கின்றன. முதல் வாசத்துக்கும் நற்செய்தி வாசத்துக்கும் சில ஒப்புமைகள், சிமிலாரிட்டிஸ். முதல் சிமிலாரிட்டி என்னவென்றால், முதல் வாசகத்திலே இருபது வார்கோதுமைகள் கொண்டு வரப்படுகின்றன. ஒரு மனுஷன் இருபது வார்கோதுமைகளை கொண்டு வந்து இறைவாக்கினரிடம் கொடுக்கிறார். இருபது வார்கோதுமைகள். இங்கே நற்செய்தி வாசகத்திலே எத்தனை வார்கோதுமை கோதுமை ரொட்டிகள்? ஐந்து பிளஸ் ரெண்டு மீன்கள். ஆக அங்கே இருபது அப்பங்கள், இங்கே இங்கே ஐந்து அப்பங்கள் கொண்டு வரப்படுகின்றன. இது ஒரு சிமிலாரிட்டிஸ். இந்த இருபது அப்பங்களை கொண்டு வந்த முதல் வாசல் வந்த மனிதனும் இங்கே ஐந்து அப்பங்களை கொண்டிருந்த சிறுவனும் பெரிய பணக்காரர்கள் இல்லை. அது அவர்களுக்கு போ அவர்களால் முடிந்தது இருபது வார்கோதுமைகள். அதுக்கு மேலே அவரால் கொடுக்க முடியல, இறைவாக்கினர் கொடுக்க முடியல, மூட்டை முடியாக கொடுக்க முடியல. இங்கே டியூஸ்டே எல்லாம் கொண்டு வருவாங்க, ஒரு சின்ன பேக்கில் ஒரு இருபது பண்ணு ஒரு ஐம்பது பண்ணு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அவ்வளோதான் அவங்களால் முடியும். வரக்கூடிய எல்லா மக்களுக்கும் இங்கே வரக்கூடிய எல்லா மக்களுக்கும் பண்ணு கொடுக்கக்கூடிய மு கூடிய சூழல் அவங்களால் இல்லை. இருந்தால் அது கொடுப்பாங்க. அவங்களால் என்ன முடியுதோ கொண்டு வந்து இங்கே வைக்கிறாங்க. அதுபோல் இருபது அப்பங்களை கொண்டு வந்து எலியாவிடம் எலிசாவிடம் கொடுக்கிறார்கள். அதே போல் இந்த சிறுவன் அவனிடம் ஐந்து மீன் ஐந்து அப்பங்கள் தான் இருக்கு, அவ்வளவுதான். ஆக கொண்டு வந்தவர்கள் மிக பெரிய பணக்காரர்கள் அல்ல, மிக எளியவர்களாக இருக்கிறார்கள். முதல் வாசலில் வந்த இருபது அப்பங்களை கொண்டு வந்தனும் சரி, இந்த பையனும் சரி, மிக எளியவர்களாக சாதாரண மனிதர்களாக இருக்கிறார்கள். இது ஒரு சிமிலாரிட்டிஸ். மூன்றாவதாக நாம் பார்க்கிறோம், அதை கொண்டு வந்து கொண்டு வரப்பட்ட அப்பங்கள் அங்கே எலியாவிடம் கொடுக்கப்படுகிறது, இங்கே இயேசுவிடம் கொடுக்கப்படுகிறது. அவங்களே வச்சுக்கல, அவங்களே டிஸ்ட்ரிபியூட் பண்ணலை, அது கடவுளிடம் கொடுக்கிறார்கள், கடவுளுடைய மனிதரிடம் கொடுக்கிறார்கள், அது கொடுக்கப்படுகிறது. மூன்றாவது சிமிலாரிட்டிஸ். நான்காவது பார்க்கிறோம், அங்கே நூறு பேருக்கு உணவு கொடுக்கப்படுகிறது, இங்கே ஐந்தாயிரம் பேருக்கு உணவு கொடுக்கப்படுகிறது. இருபது அப்பங்களை வைத்து நூறு பேருக்கு உணவு கொடுக்க முடியாது, ஐந்து அப்பங்களை வைத்து ஐந்தாயிரம் பேருக்கு அப்பங்களை கொடுக்க முடியாது. ஆனாலும் கூட மிகப்பெரிய நம்பர், நூறு பேர் சாப்பிடுகிறார்கள், இங்கே ஐநூறு பேர் சாப்பிடுகிறார்கள். இது அனதர் சிமிலாரிட்டிஸ். இறுதியாக ஐந்தாவது சிமிலாரிட்டிஸாக நாம் பார்க்கிறோம், ஒரே கருத்தாக பார்க்கிறோம். அங்கே இருபது அப்பங்களை வைத்து நூறு பேர் சாப்பிட்டார்கள், ஆனால் மீதம் இருந்தது. இங்கே ஐந்து அப்பங்களை வைத்து ஐந்தாயிரம் பேர் அதுக்கு மேல் சாப்பிட்டார்கள், ஆனாலும் கூட இங்கே மீதம் எத்தனை கூடைகள்? பனிரெண்டு கூடைகள். இதெல்லாம் ரெண்டு வாசங்களில் வரக்கூடிய ஒரே விஷயங்களாக, ஒப்புமை விஷயங்களாக நாம் பார்க்க முடிகிறது. இது எல்லாவற்றையும் விட மேலாக இங்கே நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், இங்கே ஒரு அற்புதம் நடந்தது, அதிசயம் நடந்தது. பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த வாசங்களுடைய அடிப்படையில் ரெண்டு கருத்துக்களை நம்முடைய வாழ்க்கைக்கு எடுத்துக்கொள்ள நான் விரும்புகிறேன். ரெண்டு செய்திகள் மிக சுருக்கமாக. ஒன்று, இந்த ரெண்டு வாசங்கள் நாம் கொடுக்கக்கூடிய முதல் செய்தி என்னவென்றால், எங்கே கொடுப்பவர்கள் இருக்கிறார்களோ அங்கே புதுமைகள் நடக்கும். கொடுக்கும் இடத்தில் அற்புதங்கள் நடக்கும். இதுதான் முதல் செய்தி. யோசிப்போம். இன்றைக்கு அந்த இருபது அப்பங்களை கொண்டு வந்தவன் கொடுக்காமல் இருந்திருந்தால், இந்த ஐந்து அப்பங்களை கொண்டு வந்த சிறுவன் கொடுக்காமல் இருந்திருந்தால் அங்கே அற்புதம் நடப்பதற்குண்டான வாய்ப்பு இல்லை. கொடுக்கிற இடத்திலே ஆண்டவர் அற்புதங்களை செய்ய தயாராக இருக்கிறார். எங்கே கொடுப்பவர்கள் இருக்கிறார்களோ அங்கே அற்புதங்கள் நடப்பதற்கு ஏதுவான சூழல்கள் ஏற்படுகின்றன. பிரியமானவர்களே, பிலடெல்பியா என்கின்ற ஒரு நகரம் அமெரிக்காவில் இருக்கிறது. ஒரு பத்து வயது சிறுமி உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறாள். அவருடைய பெற்றோர்கள் குருவானவரை சந்திக்கிறார்கள். சந்தித்து, என்னுடைய மகள் இறக்கக்கூடிய நிலைமையிலே இருக்கிறாள், நீங்கள் வந்து அவஸ்தை கொடுக்க வேண்டும், நோயில் பூசல் கொடுக்க வேண்டும். நமக்கும் கூட நோயில் பூசலை பற்றி ஒரு தவறான கருத்து இருக்கிறது. ரெண்டு கருத்து. ஒன்று, சாகிற போதுதான் நோயில் பூசல் கொடுக்க வேண்டும் என்று தவறான கருத்து. சாகிற போது தான் எங்களை கூட்டின்னு போவீங்க, நாங்கள் எண்ணெய் வச்சு மந்திரிச்சு ஜெபம் பண்ணிட்டு வந்தோன்னு செத்து போயிடுவாங்க, ஃபாதர் வந்தார் சாகடிச்சு போயிட்டாருன்னு சொல்லுவீங்க. ஆக நோயில் பூசலை பற்றி தவறான கணிப்பு என்னவென்றால், நோய் இருக்கிற போது நோயில் பூசல் கொடுக்க வேண்டும், சாகிற போது அல்ல. ஆக இதை மாற்றிக்கொள்ளுங்கள். சில சமயத்தில் நாம் போய் நோயில் பூசல் கொடுக்கிற போது எனக்கே டவுட் வந்திருக்கு, அவர் உயிரோடு இருக்கிறாரா செத்து போயிட்டாரான்னு தெரியல. ஆனால் என்ன பண்ணுறது, அவங்களுடைய மனதை வேதனைப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி அவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா இல்லை என்று தெரியாமல் கூட நோயில் பூசலை கொடுத்து வந்திருக்கிறேன். கொடுத்துட்டு சர்ச்சுக்கு வந்த உடனே ஃபோன் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு எப்படி இருக்கும்? ஆக பிரியமானவர்களே, நோயில் பூசலை பற்றி தவறான கருத்து என்னவென்றால், நோய் இருக்கிற போதே அது நோயில் பூசல் கொடுக்க வேண்டும். நாம் நினச்சிக்கிறோம் அது கடைசி அருள் சாதனம் என்பதனால் அது கடைசியாக கொடுத்து முடிச்சு அமுச்சிடணும் ஊருக்கு அல்ல. நோயில் பூசல் என்பது சாகடிப்பதற்காக கொடுக்கப்படுவதில்லை, அவர் மீண்டும் வாழ்வை பெற்றுக்கொள்வதற்காக கொடுக்கப்படுவது, அவர் சுகத்திலிருந்து வருவதற்காக கொடுக்கப்படுவதுதான் நோயில் பூசுதல். எனவே இந்த செய்தியை நாம் முதலில் உள்வாங்குவோம். ரெண்டாவது செய்தி என்னவென்றால், நோயில் பூசல் கொடுத்தா உடனே செத்துடுவாங்க, அதனால ஒருத்தர் சாகடிக்கணும்னா நோயில் பூசல் கொடுத்துடலாம். பிரியமானவர்களே, நோயில் பூசலை பற்றி நாம் தவறான கருத்து. அது ஒருவரை இறப்பதற்குண்டான அருள் சாதனம் அல்ல, அது வாழ்வதற்குண்டான அருள் சாதனம். சரி, அது இருக்கட்டும். இந்த பெண்ணை கூட இந்த நோய் முற்றிய சமயத்தில் சென்று பெற்றோர்கள் அழைக்கிறார்கள், நோயில் பூசல் கொடுக்கணும் ஃபாதர். அவரும் வருகிறார். அந்த சிறுமியானவள் உயிருக்கு போராடி கொண்டு இருக்கிறாள். அந்த பங்கு தந்தை நோயில் பூசல் கொடுக்கிற போது அந்த சிறுமி தன்னுடைய தலையணை பக்கத்தில் வைத்திருக்கக்கூடிய ஒரு பண முடிப்பை எடுத்து பங்கு தந்தையிடம் கொடுக்கிறாள். இதை கொடுத்துட்டு ஒரு கடிதமும் கொடுக்கிறாள். நாலே நாள் வார்த்தை தான் கடிதத்தில், ஃபாதர் இந்த காசை வச்சு இந்த பணத்தை வச்சு ஒரு கோயில் பெருசாக ஒரு கோயில் கட்டுங்க என்று சொல்லி. அந்த பங்கு தந்தை ஏன் என்ன கோயிலுக்கு என்ன என்றால், அவள் சொன்னாள், நான் கிறிஸ்துமஸ் சமயத்தில் வந்திருக்கிறேன், கிறிஸ்து பிறப்பு சமயத்தில் நான் வந்திருக்கிறேன், நிறைய மக்கள் வந்தார்கள், ஞாயிற்றுக்கிழமையிலே வந்திருக்கிறேன், நிறைய மக்கள் வந்தார்கள், நம்முடைய விழா காலங்களிலே வந்திருக்கிறேன், நிறைய மக்கள் வந்தார்கள், நிறைய பேர் ஆலயம் இல்லாமல், ஆலயம் போதுமான இடம் இல்லாமல் வெளியே உட்கார்ந்திருப்பதை பார்த்தேன். எனவே நம்முடைய கோயில் மிக சிறியதாக இருக்கிறது, பெரிய ஆலயமாக கட்டுங்கள், இது அந்த ஆலயத்தை கட்டுவதற்குண்டான என்னுடைய டொனேஷன், என்னுடைய பங்களிப்பு என்று சொல்லி கொடுக்கிறார். சில நாட்களிலே அந்த சிறுமி இறந்து போகிறாள். இந்த செய்தியை கேள்விப்பட்ட பத்திரிகையாளர்கள், ஒரு சிறுமி ஒரு பொது நலனை பற்றி நினைத்திருக்கிறாள், தன்னுடைய உடல் மிக மோசமான நிலையிலும் கூட ஆலயத்தை பற்றி யோசித்திருக்கிறாள், தன்னுடைய சேவிங்ஸ் எல்லாம் தன்னுடைய சேமிப்பையெல்லாம் எடுத்து ஒரு நற்காரியத்துக்காக கொடுத்து இறந்து போனாள் எனது செய்தியானது பத்திரிகையிலே கொடுக்கப்படுகிறது. இந்த செய்தி பல இடங்களில் போன பின்பு நிறைய நன்கொடையாளர்கள் அந்த ஆலயத்தை கட்டுவதற்காக பணத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறார்கள். மிக சிற்றாலயமாக இருந்த ஆலயம் அது மிக பெரிய ஆலயமாக மார்க்கப்ப மாற்றப்படுகிறது. மிக பெரிய ஆயிரக்கணக்கான மக்கள் அமர்ந்து திருப்பலி காணக்கூடிய அந்த ஆலயம் இன்றைக்கும் இருக்கிறது. அவ்வளவு பெரிய ஆலயம் கட்டப்படுகிறது. அது மட்டுமல்ல, அந்த ஆலயத்தை சுற்றி மிகப்பெரிய பள்ளிக்கூடம் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த ஆலயத்துக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய மருத்துவமனை கட்டப்பட்டிருக்கிறது. ஒரு சிறிய விதை அவள் விதைத்தால் இன்றைக்கு மிகப்பெரிய ஆலமரமாக அங்கே பல்வேறு மக்களுக்கு பயன்படக்கூடிய மிகப்பெரிய ஆலயம், மிகப்பெரிய பள்ளிக்கூடம், மிகப்பெரிய மருத்துவமனை அங்கே இருக்கிறது. பிரியமானவர்களே, கொடுத்தது சின்னதுதான், ஆனால் கடவுள் அதை மிகப்பெரிய அற்புதமாய் மிகப்பெரிய அதிசயமாய் மாற்றியிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இது நடக்கும். நாம் எப்போது கொடுக்கிறோமோ அப்போது நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். எப்போது நாம் கொடுக்கிறோமோ அப்போது ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிறார். எந்த அளவுக்கு என்றால் உங்கள் வாழ்க்கையில் மீதியை காண்பீர்கள், மீதத்தை காண்பீர்கள். கொடுப்பதனால் செலவாகிறது, கொடுப்பதனால் இல்லாமல் போய்விடும் என்பதல்ல. கடவுள் நீங்கள் செலவு செய்த பின்பும் நீங்கள் கொடுத்த பின்பும் உங்களுடைய வாழ்க்கையிலே மீதியை எடுக்கக்கூடிய கிருபையை காட்டுவார். ஆக முதல் செய்தி, எங்கே கொடுப்பவர்கள் இருக்கிறார்களோ அங்கே அற்புதங்கள் நடக்கும். எங்கே கொடுப்பவர்கள் இருக்கிறார்களோ அங்கே அடுத்தவருடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி ஏற்படும். எங்கே கொடுப்பவர்கள் இருக்கிறார்களோ அங்கே வாழ்வு பிறக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு கொடுப்பது என்பது நாம் பணத்தோடு சுருக்கிவிட்டோம். கொடு என்றால் அது பணமாகத்தான் நாம் பார்க்கிறோம். கொடுத்தல் என்றால் அது பணமாகத்தான் நாம் பார்க்கிறோம். ரெண்டாம் வாசகம் சொல்லுகிறது, பணத்தை விட நாம் வேற காரியங்களை இன்றைக்கு அதிகமாக கொடுக்க நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த ரெண்டாவது வாசகத்தில் ஆண்டவர் பவுலடியார் வழியாக சொல்லுகிறார், நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ப வாழுங்கள். நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ப வாழுங்கள். நாம் பெற்றுக்கொண்ட அழைப்பு என்னது? ஞாயிற்றுக்கிழமை பூசை பார்க்கறது மட்டும். நாம் பெற்றுக்கொண்ட அழைப்பு ஞாயிற்றுக்கிழமை பூசை பார்க்கறது, நன்மை வாங்கிறது, திருவிழா சமயத்தில் பூசைக்கு வருவது, அல்லது நம்முடைய பிள்ளைகளுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பது, புது நன்மை கொடுப்பது. நாம் பெற்றுக்கொண்ட கிறிஸ்தவ வாழ்வுக்கு ஏற்றாற்போல் வாழ வேண்டும் என்றால் என்ன? இன்றைக்கு பவுலடியார் அதுக்கு விடை சொல்கிறார். நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்றாற்போல் வாழுங்கள். அவர் சொல்லுகிறார், முழு மன தாழ்மையோடும் தாழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கை. இந்த தாழ்ச்சியை தான் நாம் இன்றைக்கு கொடுக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் நாம் தாழ்ச்சியோடு இருக்கிற போது நாம் அங்கே நம்முடைய தாழ்ச்சியை பணிவை கொடுக்கிறோம். தாழ்ச்சியை கொடுங்க, ஆணவத்தை கொடுக்காதீங்க, அகம்பாவத்தை கொடுக்காதீங்க. தாழ்ச்சியை கொடுக்க நாம் அழைக்கப்படுகிறோம். பொறுமையை பொறுமையோடும் பொறுமையை கொடுக்க அழைக்கப்படுகிறோம். பேஷன். நாம் இன்றைக்கு பொறுமை இல்லை, எல்லாவற்றுக்கும் அவசரப்படுகிறோம். நான் சொல்வது உண்டு, ஒரு காலத்தில் கடிதம் நாம் எழுதுவோம், அது ஊரு போய் சேரும், அதனால் வரை காத்திருப்போம். அவன் கடிதம் படிப்பான், கடிதம் படிச்சுட்டு அவன் ஒரு கடிதம் எழுதுவான். அந்த கடிதம் நமக்கு வரணும், அது பின்பு தான் நமக்கு பதில் கிடைச்சு. இன்னைக்கு காலையில் ஒரு மெசேஜ் அனுப்புவோம், குட் மார்னிங் மெசேஜ். அஞ்சு நிமிஷத்துக்கு பின்னாடி குட் மார்னிங் மெசேஜ் வந்தால், ரிப்ளை வந்தால், ஏன் எவ்வளவு லேட்டு?
ஏன் இவ்வளோ லேட்டு? மெசேஜ் அனுப்பிச்ச உடனே மெசேஜ் அனுப்ப தெரியாதா? உடனே ரிப்ளை பண்ண தெரியாதா? எத்தனை நிமிஷத்தில்? அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு வந்து ரிப்ளை வந்து ஆகணும். இல்லை என்றால் நமக்கு பொறுமை கிடையாது. நான் அனுப்பின பதிலுக்கு, நான் அனுப்பின மெசேஜுக்கு ரிப்ளை வர மாட்டேது ஏன் என்று நாம் கோபப்படுகிறோம். அந்த அளவுக்கு நம்முடைய பொறுமை சுருங்கி போயிருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் கொடுக்க வேண்டிய நம்முடைய குடும்பத்தில், சமூகத்தில் பொறுமையை கொடுக்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு நம்முடைய பொறுமையை காட்ட வேண்டும். மூன்றாவதாக, ஒருவரை ஒருவர் அன்புடன் தாங்குங்கள். அன்பை கொடுக்க வேண்டும். அன்பை கொடுக்க சொல்கிறார். அது மட்டுமல்ல, அமைதியுடன் இணைந்து வாழுங்கள். நம்முடைய அமைதியை கொடுக்க சொல்கிறார். சத்தம் அல்ல, சவுண்ட் அல்ல, கூச்சல் அல்ல, கூப்பாடு அல்ல, அமைதியை கொடுங்கள். தொடர்ந்து ஒருமைப்பாட்டை காத்து கொள்ளுங்கள். ஒற்றுமையாய் வாழ்வது. பிரியமானவர்களே, இதெல்லாம் தான் நாம் பெற்றுக்கொண்ட அழைப்பு. இதெல்லாம் தான் இன்னைக்கு இந்த சமுதாயத்தில் கொடுக்க அழைக்கப்படுகிறோம். எல்லாரும் உங்களுடைய பணத்தை எதிர்பார்த்து இந்த சமூகத்தில் வாழ்வதில்லை. எல்லாரும் உங்களுடைய பணத்துக்காக யாரும் காத்து கொண்டிருப்பதில்லை. எல்லாரும் உங்களுடைய பணத்துக்காக ஏங்கி தவிப்பதில்லை. ஆனால் உங்களுடைய அன்புக்காக ஏங்குகிறார்கள், உங்களுடைய பொறுமைக்காக ஏங்குகிறார்கள், உங்களுடைய பாசத்துக்காக ஏங்குகிறார்கள், உங்களுடைய உடன் இருப்புக்காக ஏங்குகிறார்கள். இவர்களும் கூட இங்கே இருக்கக்கூடிய பெரியவர்கள் உங்களுடைய பணத்தை எதிர்பார்ப்பதில்லை. இங்கே இருக்கக்கூடிய பெரியவர்கள் உங்களுடைய வருமானத்தை எதிர்பார்ப்பதில்லை. உங்களுடைய பணிவு, உங்களுடைய தாழ்ச்சி. கொஞ்சம் பணிவாக பேசுப்பா, ஏன்பா கத்துற, ஏன்பா கோவப்படுற, கொஞ்சம் சாதாரணமாக பேசுறது தானே, கொஞ்சம் பொறுமையாக பேசுறது தானே, கொஞ்சம் பணிவாக நடந்துக்கிறது தானே. இதுதான் இவங்களுடைய எதிர்பார்ப்பு. இதை இன்றைக்கு குடும்பத்தில் இவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வெறும் மருந்து மாத்திரை வாங்கி கொடுப்பதல்ல பாசம், வெறும் உணவு கொடுப்பதல்ல பாசம், விழா நாட்களிலே அவருக்குண்டான உணவை உடைகளை எடுத்து கொடுப்பதல்ல பாசம். இன்றைக்கு கொடுப்பது என்பது பணம் அல்ல, நீ கொடுப்பதல்ல உணவு அல்ல, நீ கொடுப்பது என்பது உடை அல்ல. அதற்கு மேலாக அன்பு, பாசம், பரிவு, பாசமான வார்த்தைகள், அன்பான வார்த்தைகள். இதை பவுலடியார் இன்னைக்கு நமக்கு சொல்கிறார். பணத்தை விட இன்றைக்கு எல்லோருமே எதிர்பார்ப்பது அன்பும் அக்கறையும் பரிவும் பாசமும். இதை நாம் கொடுக்க வேண்டும். இதுதான் நாம் பெற்றுக்கொண்ட அழைப்பு. ரெண்டாவது செய்தி சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இன்றைய வாசங்கள் நாம் கொடுக்கக்கூடிய நிறை ரெண்டாவது செய்தி. பிரியமானவர்களே, இருபது அப்பங்கள் தான் இருக்கு, ஆனால் நூறு பேர் இருக்கிறாங்க. இங்கே ஐந்து அப்பங்கள் தான் இருக்கு, ஐந்தாயிரம் பேர் இருக்கிறாங்க. இக்கட்டான நிலை, எல்லாருக்கும் உணவு கொடுக்க முடியாத இக்கட்டான நிலை. ஆனால் எப்போது அந்த ஐந்து அப்பங்கள் ஆண்டவருடைய கரத்திலே போய்விடுகிறதோ அந்த இக்கட்டான சூழல் போய்விட்டது, அந்த நெருக்கடியான சூழல் போய்விட்டது. பிரியமானவர்களே, உங்களுடைய இக்கட்டான சூழ்நிலையை ஆண்டவருடைய கரத்திலே ஒப்பு கொடுங்கள். உங்களுடைய கஷ்டமான சூழ்நிலையை ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுத்துடுங்க.
உங்களால் முடியாத காரியங்களை ஆண்டவரிடம் ஒப்புக்கொடுங்கள். உங்களால் முடியாத இயலாத காரியங்களை ஆண்டவர் கரத்தில் ஒப்புக்கொடுங்கள். அவர் பார்த்து கொள்வார். சிறியதை பெரிதாக மாற்றி கொடுப்பார், சின்னதை மிக பெரிதாக மாற்றி கொடுப்பார், குறைவானதை அதிகமாய் மாற்றி கொடுப்பார். உங்களுடைய இக்கட்டான நேரத்தை மீதம் எடுத்து மகிழ்ச்சி காணக்கூடிய சூழலாய் மாற்றுவார். இக்கட்டான சமயத்தில் மனம் தளர்ந்து போக வேண்டாம். என்ன செய்ய போறனோ, ஏது செய்ய போறனோ, என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்று கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்புக்கொடுங்கள், அவர் பார்த்து கொள்வார்.